நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ரொம்ப அதிகமாக அதிர்ந்து பேசாமல் மென்மையாக பேசக்கூடிய பேசிக்காக நல்ல எண்ணம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புது வருடம், அதாவது சித்திரை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடியது 14 ஏப்ரல், யூஸ்வலாகவே 14ஆம் தேதி ஏப்ரல் ஆரம்பிக்கக்கூடியது விஸ்வாவசு வருஷம் நமக்கு எப்படி இருக்கும்? வருஷத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிச்சு எப்படி இருக்குது பொசிஷன்? மிதுனத்திற்கு 2ஆம் இடத்தில் கடகத்தில் செவ்வாயும், 4இல் கேதுவும், 5இல் சந்திரனும், 10இல் ஒரு 4 பேர் உட்காந்து கும்மி அடிக்கிறாங்க. நம்ம வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்து வீட்டுக்காரன் எல்லாம். யார்? சூரியன், சூரியன் இல்லை, புதன், சுக்கிரன், சனி, ராகு. சூரியன் அங்கே இருந்தவர் தான் ஒரு நாளைக்கு முன்னாடி. சூரியன் லாபஸ்தானத்திலும் 12இல் குரு. எடுத்த உடனே சார் 12இல் குரு இருக்கார் சார், கவலையே படாதீங்க. 12இல் குரு 2 மாதம் இருப்பார், வந்துடுவார். ரொம்ப இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களை எல்லாம், அதிக கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கீங்க, நமக்கு அந்த கஷ்டமெல்லாம் சரியாயிடும் சார், கவலையப்படாதீங்க. ஏன்னா 9ஆம் இடத்தில் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட 60% சனியானவன் கெடுக்க மாட்டார். ரிஷபத்திற்கும் மகரத்திற்கும் சுத்தமாக கெடுக்க மாட்டான். மிதுனத்திற்கும் கும்பத்திற்கும் 60-65% கெடுக்க மாட்டான். கொஞ்சம் கொஞ்சம் கெடுப்பான். நமக்கு கெடுதலே வரல அப்படின்னா வாழ்க்கையை சுமூகமாக இருக்கும்ல, அப்படியெல்லாம் விட்டுருவாங்களா? யாரும் விட மாட்டாங்க. கவலையே படாதீங்க. நல்லதே ஃபுல்லாக நடக்கும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டம் நல்லதாக மாறிவிடும். நம்ம ஒரு கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு வச்சு எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணுவோம். ஒரு வருஷம்னா இந்த வருஷத்தில் என்னென்னலாம் நிகழுது, சூரியனுடைய பயிற்சியிலேருந்து, சனி பயிற்சியிலேருந்து, குரு பயிற்சியிலேருந்து, ராகுகேது பயிற்சி. மெயினாக இருக்கக்கூடிய 2 தான், குரு சனி பயிற்சிகள் தான். அதற்கடுத்து வரக்கூடியது ராகுகேது பயிற்சி, அதற்கடுத்து வரக்கூடியது சூரிய பயிற்சி. இப்போது இதை பார்க்கச்சே நம்ம கன்சிடர் பண்ணிச்சு சனியையும் கன்சிடர் பண்ணிப்போம், சரியா? ஆனால் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இந்த வருஷம் நமக்கு அடுத்ததையும் பார்க்குறோம். சனி பயிற்சி பேசச்சு, அதனால தான் சனி பயிற்சியும் நான் தனி காணொலி போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு ஒரு உடம்புன்னு இருக்கச்சே ஷோல்டர் பெயின் அப்படின்னு போகிறோம், அதுக்குன்னு தனியாக மூட்டு வலிக்கு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? மூட்டு வலி நம்முடைய மூட்டுகள் ஷோல்டரில் தான் இருக்குது, இடுப்பில் தான் இருக்குது, காலில் தான் இருக்குது அப்படின்னாலும் உடம்புல இருக்குன்றதுனால ஒருத்தர் அதையும் கன்சிடர் பண்ணுறாரு. ஆனால் தனி ஸ்பெஷலிஸ்ட்டும் இருக்கார். அதனால தான் நம்ம வந்து தனித்தனி காணொலி போடுறோம். அதனால் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சரியா? ஸோ இந்த வருஷம் ஆரம்பிக்கிச்சு நமக்கு செவ்வாய் குரு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். குரு வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில், சூரியன் அஸ்வினிலையும் குரு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கார். மிருகசீரிஷம் 1ல் இருக்கிறவர் 2ல் இருந்து அடுத்த 3, 4க்கு தான் வரப்போகிறார்.
நம்ம வீட்டுக்கு வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார் குரு. மிதுனத்துக்கு வரது அது வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் மிதுன ராசி அப்படின்னு சொல்லச்சவே மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச ராசிகள் தான், புனர்பூச நட்சத்திரங்கள் தான் சார் மெயினாக இந்த 3 நட்சத்திரங்கள். இந்த 3 நட்சத்திரங்களில் நமக்கு என்ன திசை வரும் பார்த்துக்கலாம் இல்லையா? குரு திசை மேஜராக இருக்கும் சார். ஒரு 25 வயசுலேருந்து 65 வயசில் இருக்கும். நம்ம அதிகமாக பார்க்குறது யார் சார்? நம்ம காணொலிகள்லாம் 25லேருந்து 65 70 வயசுக்குள்ளே தானே. ஏன்னா அதற்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு தேவையில்லை, நெசசிட்டி இல்லை. அதுக்கப்புறம் இருக்கவங்களுக்கு தேவையில்லை. 70 வயசுக்கு மேலே இருக்க எப்படி இருந்தாலும் எதிர்கொள்ளணும் வாழ்க்கையை, என்னை பார்த்து என்ன புண்ணியம் அப்படின்வாங்க. இதில் தான் நம்ம வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது, ஏமாற்றங்கள் இருக்குது, நமக்கு இது வராதா அப்படின்னு ஒரு நினைவுகள் இருக்குது இல்லையா? ஸோ நமக்கு மெயினாக இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20 வயசுக்கு மேலே வரக்கூடியது குரு திசை வரும். குரு, சனி, புதன் திசை தான் மேஜராக இருக்கும். கடைசியில் சில பேருக்கு 60 வயசுக்கு மேலே இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு சுக்கிர திசை வரலாம், நடுவில் கேது. ஸோ குரு, சனி, புதன், கேது தசைகள். குரு, சனி, புதன். நம்ம வீட்டுக்காரன் புதன், புதன் திசை. ஸோ புதன் எங்கே இருக்கான்னு, ஏன்னா வீட்டுக்குடையவன் எப்பயுமே நல்லா இருக்கணும் சார். நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது லக்னாதிபதி அல்ல ராசி அதிபதி நல்ல பொசிஷனில் இருக்கணும். நல்ல பொசிஷனில் இருந்தால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய சனி பயிற்சியாக இருந்தாலும் ராகுகேது பயிற்சியாக இருந்தாலும் இந்த வருடம் நமக்கு நல்லதாக அமைந்துவிடும். ஃபஸ்ட்டு அது. அடுத்தது இந்த புதன் திசை தான் மேஜர். மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரங்களுக்கு நல்ல டயத்தில் புதன் திசை வர்றது. அதனால் புதன் நல்ல இடத்துல இருக்காரான்னு பார்த்துங்க. சார் எனக்கு புதன் நல்ல இடத்துல இல்லை சார், 6ஆம் வீட்டில் என்ன இருக்கார், நம்ம வழி சொல்லலாம். அந்த அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு புதன் திசை வந்தால் என்ன ஆகும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது குரு சனி. சனி குரு வந்து நமக்கு 7ஆம் வீட்டுக்குடையவன், 7க்கும் 10க்கும் உடையவன் அவனுடைய தசை. ஏன்னா அந்த வீடே நல்ல வீடு, 7ம் 10மே நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடியது. குரு கோச்சார ரீதியாக 12ல் இருந்தாலும் நமக்கு 1ல் வரப்போகிறார், 2ல் வரப்போகிறார். சனி பயிற்சியாக இருந்தால் இப்போ இந்த ஒரு வருடத்திற்கு நம்ம வீட்டுக்கு வந்துடுறார். அதனால் குரு நல்ல பொசிஷனில் இருக்கார். நமக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தலைவலி, சில பேருக்கு கணவன் மனைவி உறவு வந்து நல்ல பெட்டராக இருக்கும், குழந்தை பிறப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த குருவனுடைய தசையாக இருந்ததுன்னா கல்யாணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில பேருக்கு டிலேடு மேரேஜ் நடக்கும். அப்படி டிலேடு மேரேஜ் நடப்பதற்கும் சாத்தியக்கூறு இந்த ஒரு வருடம் நிச்சயமாக நடந்துடும் சார். ஆனால் முயற்சி நாம் எடுக்கணும் இல்லையா? அடிக்கடி நான் உபயோகப்படுத்தும் ஒரு வார்த்தை, அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும், முயற்சி நாம் எடுத்தால் தான் அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். இது குரு திசை. சனி திசை. சனி வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட முதல்ல சொல்லிருக்கேன், அதிகமாக சனி கெடுக்க மாட்டான் நம்மளை. அதுவும் 10ஆம் வீட்டில் இருக்கான், குருவினுடைய வீட்டில் இருக்கான். குரு நமக்கு இந்த பக்கம் வரைச்சு முதல் 3 மாதங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சார். அதற்கப்புறம் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும் இந்த வருடம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். ஏன்னா சனியனுடைய பார்வை 3ஆம் வீட்டு பார்வை இல்லை நமக்கு. புதன் நம்முடைய வீட்டுக்கு சனியனுடைய பார்வை கிடையாது. புதன் நல்ல இடத்துல இருந்தான்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அந்த ஒரு வெளிநாடு செல்வதோ, படிப்பிற்காக வெளிநாடு செல்வதோ, அல்லது புத்தி கூர்மையினால், சார் படிப்புனா சார் புத்தி கூர்மை அப்படி இல்லை, இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம், அல்லது இந்த நம்ம ஒரு கம்பெனிலேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க அப்படின்னாலுமே நம்முடைய எஃபிஷியன்சினால தான் அனுப்புகிறாங்க இல்லையா? நாம் அங்கே திறமையை யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால தான் இங்கேருந்து அனுப்புகிறாங்க. அதெல்லாம் நிகழக்கூடிய சாத்தியக்கூறுகள் நமக்கு அதிகமாக இருக்குது இந்த ஏழு நாடு இந்த சனி பெயர்ச்சியில். இந்த ஒரு வருடத்தில் நிச்சயமாக நடக்கும். அடுத்த வருடத்தில் நமக்கு நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இது புதன் செயல் இருப்பவர்களுக்கு. சப்போஸ் குரு செயல் இருப்பவர்களுக்கு அப்படின்னா, குரு நமக்கு 12ல் இருக்கிறவர் நமக்கு புதனுக்கு வராரு. அவர் 7ஆம் வீட்டை பார்க்கறதுனாலே, அது மட்டும் இல்லை, நம்முடைய 5ஆம் வீட்டை 5ஆம் பார்வையை பார்க்குறாரு, 9ஆம் வீட்டை 9ஆம் பார்வையை பார்க்குறாரு. அந்த 9ஆம் வீட்டுக்கு ராகுவனுடைய பயிற்சி இருக்குது. அதுக்கப்புறமா லேட்டர் ஸ்டேஜில் இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கணவன் மனைவி உறவு மேம்பட்டாலுமே சில சில சின்ன சின்ன பிரிவுகள் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது மாத ராசி பலன் வரைச்சே சொல்கிறேன், எந்தெந்த மாதத்தில் அந்த பிரிவுகள் இருக்கும் அப்படிங்கிறது. அந்த பிரிவுகளும் நல்ல பிரிவுகளாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த சனிப்பயிற்சிக்கு அப்புறமா வரக்கூடியதுனால இந்த ஒரு வருடத்தில், இந்த விசுவாச வருடம் ஃபுல்லாகவே வெளிநாட்டில் இருப்பவர்கள் சேர்வதற்கும் இல்லை இங்கே இருக்கிறது சேர்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. மெயினாக இந்த நம்ம வேற ஒருத்தனுக்காக நம்மளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருப்பாங்க தெரியும். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் அது நிறைய நடக்கும். ஏன் இப்போல்லாம் ப்ரைவேட்லேயே நடக்குது. அதை அந்த மாதிரி இருக்கக்கூடியது திரும்பி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. திரும்பி நம்ம ஹோம் டவுனுக்கு வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இப்போ பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கு சார். அது சனி திசையில் இருந்தாலுமே அல்லது சனியினுடைய 2.5 வருடங்களாக இருந்தாலுமே இந்த எதிர்வரக்கூடிய வருடம் விசுவாச வருடமே நமக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு. இதற்கு அடுத்து சூரியனுடைய பார்வை படும்போது அந்த இடத்துல ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் சூரியன் சந்திரன் தான் இந்த சனி பயிற்சி போது இருக்காங்க. அது அந்த இடம் வந்து ஃப்ளக்சுவேஷன், நீர் ராசி அப்படின்னு சொல்வது, குருவனுடைய வீடு மீனம். அதனால் அந்த இடத்துல சனி வர்றபோது நமக்கு வந்து சில எதிர்பாராத தூக்கல்கள் சார், எதிர்பாராத தூக்கல்னா அதாவது நம்ம எதிர்பார்க்காத ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம இது வரைக்கும் நினச்சி பார்த்துருக்கவே மாட்டோம் சார். டூ வீலர்லேயே போயின்னு இருப்போம். ஃப்ரெண்டு எவனாவது சொல்லுவான், அல்லது வீட்டில் இருக்கவன் சொல்லுவான், ஒய்ஃபே சொல்லுவோம், ஏன் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் தான் வாங்குறது அப்படின்னு. அது இப்போ சாத்தியம்.
இந்த வருடம் சாத்தியம். அடுத்த கிட்டத்தட்ட எழுதி வச்சுக்கோங்க, மிதுன ராசிக்கு நீங்கள் ஒரு 1.5 வருடத்துக்குள்ளேயே கார் வாங்கிடுவீங்க. அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளேயே கார் வாங்கிடுவீங்க. 25 ஆரம்பிக்கிறது இல்லையா, 25 26 மிடிலுக்குள்ளே நீங்கள் கார் வாங்கிடுவீங்க நிச்சயமாக. மிதுன ராசிக்காரர்கள் அந்த ஒரு இந்த ராசி பலன் வந்து நமக்கு அந்த மாதிரி ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆனாலும் ஒரு சில மைனஸ் இருக்க தான் இருக்குது இல்லையா? செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா கார் வாங்கினா செலவு இருக்காதா? வீடு வாங்கினா செலவு இருக்காதா? நம்ம ஒரு சிங்கிள் பெட்ரூம்லேருந்து டபுள் பெட்ரூம் வாடகைக்கே போகிறோம், செலவு இருக்காதா? செலவு இருக்கும். ஆனால் வரவும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு குரு உட்காந்துருக்கார், ஏழாம் பார்வையாக பார்க்குறார். நம்முடைய கணவனால் மனைவிக்கும் மனைவியினால் கணவனுக்கும் வருவதும், அல்லது கணவனுடைய உறவினர்களால் மனைவிக்கும் மனைவியினுடைய உறவினர்களால் கணவனுக்கும் பலன் பெறுவதும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இருப்பவர்களுக்கு குழந்தையினால் செலவு உண்டாகும். அது என்னென்ன செலவுன்றது அப்புறம் பார்க்கலாம். ராசிக்காரர்களுக்கு இந்த உழைப்பு அப்படிங்கிறது வேறு இடம் மாறுவதற்கோ, கம்பெனி மாறுவதற்கோ, கம்பெனிலேயே ஒரு ப்ரமோஷன், நாம் சில பேருக்கு 5 வருஷம் கழிச்சு தான் ப்ரமோஷன் வரும். ஆனால் இப்போ நமக்கு இந்த வருஷமே ப்ரமோஷன் வரும். 25லேயே நமக்கு ப்ரமோஷன் வரும். அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த வியாபாரிகள்னு இருக்கும் இல்லையா, வியாபாரிகளுக்கு சின்ன சின்ன ரொம்ப மன கஷ்டங்கள், அதுவும் சிறு தொழில் வியாபாரிகள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சின்ன சின்ன மன கஷ்டங்கள். சின்ன சின்ன மன கஷ்டங்கள்லாம் எப்படின்னா, சார் இந்த எப்படியும் இந்த ஒரு நம்மளுக்கு எதிர் வரக்கூடிய தீபாவளி வருது, எதிர் நிறைய விசேஷ நாட்கள் வருது, எப்படி இந்த தரம் ஒரு 25,000 ரூபா தேய்ச்சணும், எப்படியாவது உழைச்சி தேத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி லாபம் வந்திருக்கும், அதை எதிர்பார்த்து எப்படி இந்த மாதம் நம்மளுக்கு வரும் அப்படின்னு நினச்சி ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதோ ஒரு புதுசாக ஒரு சாமானை இறக்கிறதோ பண்ணிருப்பாங்க. ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு போகாது. அந்த மாதிரி சின்ன சின்ன சறுக்கல்கள், நம்ம எதிர்பார்க்காத இருந்த சறுக்கல் நமக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சறுக்கல் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எதிர்பார்க்கணும் எப்படி சார் அப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆச்சுன்னா குழந்தை பிறக்கும்னு எதிர்பார்க்கணும், அது நல்லது நடக்கும். இல்லை நான் ஒரு 4 வருஷம் தள்ளி போடுவேன், இப்போதைக்கு அது கிடையாது, அது எதிர்பாராதது இல்லையா? நீங்கள் எதிர்பார்க்கல இப்போ குழந்தை பிறக்கணும்னு, 5 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கணும்னு நினச்சிப்போம், அது வந்து நடக்கும். ஸோ எதிர்பார்க்காதது உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதிர்பார்க்கறதுக்கு எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இது வந்து விலகி போவதற்கு சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் நமக்கு என்ன ரீஎக்யூப் பண்ணிக்க முடியுமா, நம்மளை நம்ம வந்து ஏதாவது செஞ்சால் பலன் கிடைக்குமா அப்படின்னா 2-3 விஷயங்கள். உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காத திருப்பதி ஒரு தரம் போயிட்டு வாங்க. திருப்பதி மலை மேல் இருக்கும் கடவுளை கண்டு தரிசனம் செய்வது, அல்லது கடலோரம் இருக்கும் கடவுளை தரிசனம் செய்வது, குருவாயூர், திருவனந்தபுரம், அந்த மாதிரி நமக்கு பிடித்த திருச்செந்தூர், அலைவாய், திருச்சீர் அலைவாய்ன்னு சொல்கிறாங்க. அது அந்த மாதிரி இருக்கக்கூடியது. மெயினாக என்ன திருச்செந்தூர் ஏன் சொல்கிறேன் சார், நீங்கள் முதல்ல திருமலை சொன்னீங்க பெருமாள், திருச்செந்தூர் ஏன் சொல்கிறீங்கன்னா 3 இடத்துல பெருமாள் கூடவே முருகன் கூடவே, அதாவது சிவன் கூடவே முருகன் கூடவே பெருமாள் இருக்கார். தில்லை, தில்லை கோவிந்தன், நெல்லை, நெல்லையப்பர் கூட நெல்லை கோவிந்தன், இங்கே திருச்செந்தூர் செந்தூர் கோவிந்தன். நீங்கள் சுற்றி வரைச்சே பார்க்கலாம், பெருமாள் படுத்துட்டு இருப்பார், பக்கத்துலேயே இருப்பார் முருகன் கூடயே. அதனால தான் நான் திருச்செந்தூர் சொன்னேன். அந்த இடங்களுக்கு நம்ம ஒரு 2 தடவை 3 தடவை சென்று வந்தோம் ஆனால் நிச்சயமாக மன நிம்மதி கிடைக்கும். நான் பெருசாக மாறிடும் வாழ்க்கைன்னு நான் சொல்ல வரல, வாழ்க்கை மாறாது. அதை மாற்றுறதுக்கு நான் ஒரு பெரிய யோகியும் இல்லை, ஞானியும் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு ஏதாவது, சார் இந்த இங்கு பேனா எழுதலை சார் அப்படின்னா வேறு பேனா வாங்கிக்கோங்க, இல்லை இந்த பேனா எல்லாம் பழசு மாதிரி இங்கு போட்டுக்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அந்த மாதிரி விஷயங்கள். சில பேருக்கு இந்த வெளியில் போகச்சு கயிறு ஏதாவது கட்டிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு கயிறு கட்டிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா குரு பிரீத்திக்குன்னு கயிறை கொடுத்தாங்கன்னா வாங்கி கையில் கட்டிங்க. குரு பிரீத்தி ஏன்னா குரு நமக்கு ஏற்றம் தரக்கூடியவர், 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடியவர். குருவுக்குன்னு பிரீத்தி செய்யக்கூடிய இடத்தில் கயிறை வாங்கி கட்டிக்குவாங்க. அவங்க என்ன கயிறு கொடுத்தாலும் பரவாயில்ல, சிவப்பாக இருந்தாலும் மஞ்சளாக இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா புதனுடைய இது எதுவாக இருந்தாலும் ப்ரௌனிஷாக இருந்தாலும் பரவாயில்ல, சாம்பல் கலர் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கும். அந்த கயிறு குருவனுடைய பிரீத்திக்காக அப்படின்னு சில பேர் கொடுப்பாங்க. அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. மற்ற இதுவெல்லாம் உங்கள் இஷ்டம். அதற்கு அடுத்தது உங்களுக்கு ஏற்றம் வரணும் அப்படின்னு சில பேருக்கு சனியினுடைய பிரீத்திக்காக கயிறு வாங்கி கட்டிங்க. கருப்பு கயிறு கைகளில், காலில் கட்டாதீங்க, எனக்கு காலில் கட்டுறது பிடிக்கல, கையில் கட்டிக்கோங்க, சனி பிரீத்திக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரையில் பெண்களாக இருந்தால் இந்த தோடு போடச்சு ஏதாவது இந்த ஒரிஜினல் தங்கம் இருந்து தோடு போட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒரிஜினல் தங்கம் இல்லாத மற்ற தோடு போடுறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா குருவனுடைய ஏற்றம் தங்கம் பக்கத்தில் 12ஆம் வீட்டுக்குடையவராக இருந்தாலும் 5ஆம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன், அதனால் ஏற்றம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. இதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மற்ற விஷயப்படி இந்த எதிர்வரக்கூடிய நாட்கள், இந்த வருடமாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், குரு பயிற்சியாகட்டும், எல்லாமே நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாகவும் மாற்றத்தை தரக்கூடியதாகவும் தான் அமைந்திருக்கிறது. கவலையப்படாதீங்க, எதையாக இருந்தாலும் எதிர்கொள்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.